கட்சிக்காரனும் வெளில போயிடுவான், ஓட் பேங்க்கும் வெளியில் ஓட் பேங்க் வெளியில் போயிடும். நான் சொல்கிறேன், கேடர் வெளியில் போனால் கூட கவலை இல்லை. ஏன்னா எந்த கட்சியுமே தான் கேடர் ஓட்டை வச்சு கிடையாது, மக்கள் ஓட்டை வச்சு தான் அது இருக்குது. அப்போ நீங்கள் தோக்க தான் போறாரு எடப்பாடின்னு admk ஓட்டு போடணும்னு நினைக்கிற ஒருத்தன் தோக்க தாண்டா போறாரு இவர் அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்? ஒன்று சீமானுக்கு போவான், இல்லை vijay வந்தால் விஜய்க்கு போவான். First choice Vijay, second choice Seeman, third choice B J P. A I A D M K வாக்கு வங்கி சிதற தொடங்கி இருக்கிறதுன்றது தான் இந்த தேர்தலோட முக்கியமான பாடங்களில் ஒன்று நான் பார்க்குறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, சீமானுக்கு எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் ஏறி இருக்குது, பெரிய டெவலப்மெண்ட்டுங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன்னு இவர் பிரிஞ்சவங்க எல்லாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அவர் தன்னை ஒரு ஜெயலலிதாவாக நினைத்துக் கொள்கிறார், அதுதான் தப்பு. ஒன்று எழுதி வச்சுக்கோங்க, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது கட்சி, அதிமுகன்ற கட்சி. அந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் முப்பது வருஷம் அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதிமுகவோட தாய் ஸ்தாபனமான திமுக கட்சியை ஆரம்பித்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் எழுபத்தஞ்சு வருஷத்தில் இந்த ஆட்சியோடு சேர்த்து அவங்க இருபத்தி மூணு வருஷம் தான், twenty three twenty two twenty three years தான் பவரில் இருந்திருக்காங்க. வெரஸ் அதிமுக வந்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் முப்பது வருஷம் அவங்க வந்து
கிட்டத்தட்ட ஆறு முறை இருந்திருக்கிறாங்க.
எஸ், அதாவது அவங்களோட ஆயுள் காலத்தில் அறுபது பர்சன்ட் அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க.
ஆறு பிரிவு.
எப்பயுமே ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு அவங்களுக்கு இருந்திருக்கு, இப்போ குறைஞ்சிருக்கு. வலுவான எதிர்கட்சி தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி அவர்கள் நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறது ஏற்புடையதல்ல. அவர் தொடர்ந்து இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கூட முடியாதுன்றாரு. ஓபிஎஸோட நிலைமை ஒரு விதத்தில் பரிதாபகரமானதாக இருக்கிறது. டிடிவி கூட வெளியில் போயிட்டார். டிடிவி வந்து நான் என்னை அதிமுகவில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லலை, நான் தான் அதிமுகன்னு அவர் சொல்லலை, நான் கட்சி தனி கட்சின்னு போயிட்டார். பட் ஓபிஎஸ் வந்து ரெட்டையில் எதிராகவே நின்று இருக்காரு இன்றைக்கி அவர். பட் அரவணைச்சு உள்ள அந்த டீமை சேர்த்துக்கிறது தான் நல்லது. பட் இல்லைன்னா வந்து அது அவர் தான் எடப்பாடி தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு இது நாலாவது தோல்வி. கட்சி எடப்பாடி கிட்ட தான் இருக்கின்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன், நான் அதை மறுக்கலை. தொண்டர்கள், எம்எல்ஏஸ், எம்பிஸ் இல்லை, ராஜ்யசபையில் ரெண்டு மூணு பேர் அவ்வளோதான். மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அவர்கிட்ட தான், எடப்பாடி கிட்ட தான் இருக்காங்க. நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும். எட ஓபிஎஸ் ஒரு இருபது தொகுதியில் அவர் உடைக்கிற ஆயிரம் ஓட்டால் அவர் ஜெயிக்க முடியாது, ஆனால் எடப்பாடியை தோக்கடிக்க முடியும். That's call spoil sport. இன்னொன்று, உங்கள் கூட இருந்தவர் தானேங்க, மூன்று முறை ஜெயலலிதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் ஜெயலலிதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். எடப்பாடி ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சசிகலாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எழுதி வச்சுக்கோங்க. நான் அதனால் வந்து யார் பெரியவங்க யார் சின்னவங்க நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. என்னுடைய நோக்கம் என்பது, என்னுடைய விருப்பம், அதிமுக ஒரு வலுவுடா வலுவான ஒரு எதிர்கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது தான் நல்லது. ஏன் தெரியுமா? அதிமுக பலவீனம் அடைஞ்சதுன்னா அந்த இடத்துல மதவாத சக்திகள் தான் இட்டு நிரப்பும். தெலுங்கானாவில் என்ன ஆச்சு பார்த்தீங்கல்ல, பத்தாண்டுகள் ஆண்ட பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிர சமிதி இன்னைக்கு வைப்ட் அவுட், ஜீரோவாய் நிற்குதுங்க. அங்கே யார் வந்திருக்கா? எட்டு சீட்டு பிஜேபி ஜெயிச்சிருக்குங்க. பதினாறு சீட்டில் எட்டு சீட்டு பிஜேபி ஜெயிக்கணும், எவ்வளவு பெரிய ஆபத்து மாநிலத்துக்கு. யார் காரணம் இதுக்கு?
அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வரும். பலவீனம் அடையக்கூடிய அதிமுக பாஜகவின் வளர்ச்சியில் போய் முடியும் காலப்போக்கில். ஒரு எலெக்ஷனோ ரெண்டு எலெக்ஷனோ, இது ரொம்ப ஆபத்தான நிலைமை. இன்ஃபேக்ட் திமுகவோட ஓன் இன்ட்ரெஸ்ட்லேயே அண்ணா திமுக வலுவுடன் இருக்கணும். ஏடிஎம்கே பலவீனம் அடைவது திமுகவுக்கு நல்லது இல்லை, அதை விட முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. கட்சி எடப்பாடி கிட்ட தாங்க இருக்குது. அறுபத்தாறு எம்எல்ஏல அறுபத்தி மூணு எம்எல்ஏ அவர்கிட்ட தான் இருக்கான். மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்காங்க, மறுக்கலங்க. ஆனால் ஒரு இருபது தொகுதியில் ஓபிஎஸ்ஸால் உடைக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அது நஷ்டம் யாருக்கு தெரியுமா? ஓபிஎஸ் கிடையாது, அவருக்கு ஒன்றும் கிடையாது அடையிறதுக்கு, எடப்பாடிக்கு தான். ரெண்டாவது, ஒரு இன்க்ளூசிவ் பர்சனாக தாங்க நீங்கள் இருக்கணும். ஜெயலலிதா வந்து ஜானகி அணிலேருந்து எல்லாரும் சேர்த்துக்கும் போது அதில் பிரயோஜனம் இல்லாத பல பேரும் தான் வந்து சேர்ந்தான். அந்த அம்மா என்ன, உன்னால் எனக்கு ஓட்டு வராது, உன்னால் பாதி ஓட்டு வரும், உன்னால் கால் ஓட்டு வரும் அப்படி சொல்லியா சேர்த்தாங்க? இல்லை இல்லை, எல்லாரையும் சேர்த்துக்க வேண்டியதானுங்க.
இல்லை இல்லை இங்கே வந்து தலைமை பதவிக்கு மிகப்பெரிய அளவில் இடையில ஒரு சண்டை நடக்குது, ஒரு கோல்டு வார் நடக்குது அப்படிங்கிறது தானே பிரச்சனையாக பார்க்குறீங்க.
அப்போ அதுக்கு அந்த அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டு உள்ளே சேருங்க. இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் ஓபிஎஸ், EPS, சசிகலா இப்படி தான் பேசுகிறாங்க, தலைவர்களை பற்றி பேசுகிறாங்க, வேலுமணி, தங்கமணி, உதயகுமார் இப்படி பேசுகிறாங்க. அதிமுக வாக்கு வங்கி எங்கே போக போகுது? நம்ம பேச வேண்டியது அதுதான். தலைவர்கள் போவாங்க, வருவாங்க, போவாங்க, யாரும் நிரந்தரம் கிடையாது, சாஸ்வதம் கிடையாது. அந்த ஓட் பேங்க் எங்கே போக போகுது? ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க்ன்றது அது முப்பது பர்சன்ட்டோ முப்பத்தஞ்சு பர்சன்ட்டோ ஒன்று மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது அடிப்படையில் ஃபண்டமெண்டலி ஏடிஎம்கே ஓட் பேங்க்ன்றது ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்க். தமிழக அரசியலோட அச்சாணி ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்க் தான், ப்ரோ டிஎம்கே ஓட் பேங்க் கிடையாது. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரெப்ரசன்ட் பண்ணதால தான் ஜெயலலிதாவால் தொடர்ந்து ஜெயிக்க முடிஞ்சுது. கலைஞர் மாதிரி ஒரு பெரிய தலைவரை எதிர்த்து முப்பது ஆண்டுகள் அரசியல் பண்ணுறதுன்றது நினச்சி கூட பார்க்க முடியாத சாதனை. அந்த அம்மா அதை எப்படி சாதிச்சாங்கன்னா மக்கள் ஆதரவோடு சாதிச்சாங்க. ரெண்டாவது, தமிழக அரசியலின் மையக்கரு ஆன்டி டிஎம்கேன்றதை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு தான் ஒருத்தர் தான் பிரதிநிதி என்று தன்னை நன்றாக அந்த இடத்துல அவங்க பொசிஷன் பண்ணிக்கிட்டாங்க. ஜானகி அம்மா ஏன் தோத்தாங்க? எண்பத்தி எட்டில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திமுக மேடையிலெல்லாம் அந்த அம்மா ஏறினாங்க, வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்னாங்க. ஆனால் ஜெயலலிதா கருணாநிதி ஒரு தீய சக்தினாங்க. அந்த அந்த ஓட் பேங்கை யார் ரெப்ரசன்ட் பண்ணுறானோ அவன் தான் தமிழ்நாடு அரசியலில் நிற்க முடியும். நவ் ஜெயலலிதா இல்லை, எடப்பாடி நாலு வருஷம் நாலரை வருஷம் ஆண்டுட்டு போயிட்டாரு. அந்த ஏடிஎம்கே ஓட் பேங்க்குன்னு ஒன்று இருக்குல்ல, அது எங்கே போகும்? அதை பற்றி தான் நம்ம பேசணும். ஓபிஎஸ் எங்கே போகிறாரு, EPS எங்கே போகிறாருன்றது இல்லை. அது இந்த எலெக்ஷன்லேயே ஒரு ஆபத்தான போக்கு என்ன வந்திருக்குன்னா, அதிமுக வாக்கு வங்கியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம், ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா அ பர்சன்டேஜ் சீமானுக்கு போயிருக்கு, பிஜேபிக்கு போயிருக்கு. அது ஒருபோதும் திமுகவுக்கு போகாது, ஒருபோதும் போகாது.
திமுகவுடைய வாக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ஆமாம், போ ஒருபோதும் அது திமுகவுக்கு போகாது. ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க்குன்றது அவனுக்கு ஏடிஎம்கே தலைமையில பிடிக்கல, ஓபிஎஸ்ஸை பிடிக்கல அல்லது இபிஎஸ்ஸை பிடிக்கல ஆனால் அவன் ஒரு பரம்பரை அதிமுககாரன், ஸ்ட்ராங் ஆன்டி பி டிஎம்கேன்னு வச்சுக்கோங்க. அவன் தான் ஏடிஎம்கேவாக இருக்க முடியும். அவன் செத்தே போனாலும் அவன் திமுக ஓட்டு போட மாட்டான். சாய்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? வீட்டிலே இருந்துருவான், இல்லை போய் நோட்டாக்கு போடுவான், இல்லை போய் seeman க்கு போடுவான், இல்லை பிஜேபிக்கு போடுவான். இதில் எதுவுமே வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. ஸோ ஒன்றுபட்ட அதிமுக தமிழ்நாட்டுக்கு நல்லது. எடப்பாடி நீங்கள் சொன்னீங்க தலைமைக்கான பொறுப்பு இருக்கிறதுனால தான் பிரச்சனைன்னு, கன்வின்ஸ் பண்ணுங்க, பேசுங்க. இந்த தடவை இறங்கி வரலாம் இல்லையா அவர் ஓபிஎஸ்? ஆனால் இப்படியே தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுன்னா ஒன்றும்
இல்லை, அந்த அந்த ஒரு அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அந்த சூசக அறிக்கை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
யார் ஓபிஎஸ் சொன்னது
ஓபிஎஸ் இறங்கி வர்றதுக்கு தயாராக இருக்காரு அப்படின்ற மாதிரியான கோணத்தை எடுத்து
எனக்கு அது தெரியல பாஸ். எனக்கு அவர் வந்து சூசகமாக அதை அவர் இறங்கி வர போகிறாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் இந்த தோல்விகள் அவருக்கும் சில பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கலாம். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு நாலாவது பெருந்தோல்வி, பத்தொம்போதில் அடி, இருபத்தொன்னில் அறுபத்தாறு சீட்டு வாங்கினாலும் ஃபினிஷ்டு எதிர்கட்சி, லோக்கல் பாடி பூரா அடி, எல்லா இடைத்தேர்தலையும் தோல்வி, இப்போ பார்லிமெண்ட்டில் மிகப்பெரிய தோல்வி. இருபத்தாறில் இதே மாதிரி இருந்ததுன்னா, மறுபடியும் சொல்கிறேன், இதே மாதிரி நாலு முனை போட்டி, vijay வராரு, வந்துட்டார், அவர் கண்டிப்பாக அசம்பிளிக்கு வரதான் போகிறாரு. அப்போ வந்து அஞ்சு முனை போட்டியாக இருக்கும். திமுக கூட்டணி ஒரு பக்கம், அதிமுக எடப்பாடி தலைமையில் ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், seeman எட்டு பர்சன்ட், vijay ஒரு பக்கம், அஞ்சு முனை போட்டினா இந்த நிலைமையில இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஷேப்பில் இருக்கக்கூடிய டிஎம்கே அலையன்ஸ் தொடர்ந்ததுன்னா இரநூறு சீட் மேலே அடிப்பாங்க. அஞ்சா உடையுது. நாற்பதுன்னு நம்ம சொன்னோம், நாற்பது ஆச்சு,
ஆல்ரெடி அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க two hundred plus.
two Hundred ப்ளஸ்ன்னு சிஎம் சொல்லியிருக்காரு. இப்போ நாற்பது நா நாற்பது சீட் அடிப்பாங்க நான் பல தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது என்னென்னா நம்பர்ஸ் தான், பெரிய ஒன்றா ஞான ஞானோதயம்லாம் கிடையாது. அது வந்து ஃபோர் கார்னர் ஃபைட்டில் அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ், அவ்வளோதான்.
ஆப்போனண்ட் யார் இருக்கிறாங்க, எப்படி இது ஓட்டு எப்படி கன்சாலிடேட் ஆகுது அப்படின்றது.
எக்ஸாக்ட்லி. இப்போ எடப்பாடி இதை உணரணும். தோக்கிறதுக்காகவே ஒருத்தர் கட்சி நடத்த முடியாதுங்க. அது seeman நடத்தலாம், admk நடத்த முடியாது. அது admk வந்து ஒரு பவரில் இருக்கக்கூடிய இருந்த கட்சி. தொடர்ந்து தோத்தீங்கன்னா கட்சிக்காரனும் வெளில போயிடுவான், ஓட் பேங்க்கும் வெளியில், ஓட் பேங்க் வெளியில் போயிடும். நான் சொல்கிறேன், கேடர் வெளியில் போனால் கூட கவலை இல்லை. ஏன்னா எந்த கட்சியுமே தான் கேடர் ஓட்டை வச்சு கிடையாது, மக்கள் ஓட்டை வச்சு தான் அது இருக்குது. அப்போ நீங்கள் தோக்க தான் போகிறாரு எடப்பாடின்னு admk ஓட்டு போடணும்னு நினைக்கிற ஒருத்தன் தோக்க தாண்டா போகிறாரு இவர் அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்? ஒன்று seeman க்கு போவான், இல்லை vijay வந்தால் vijayக்கு போவான். First choice Vijay, second choice Seeman, third choice B J P. A D M K வாக்கு வங்கி சிதற தொடங்கி இருக்கிறதுன்றது தான் இந்த தேர்தலோட முக்கியமான பாடங்களில் ஒன்று நான் பார்க்குறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, seeman க்கு எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் ஏறி இருக்குது, பெரிய டெவலப்மெண்ட்டுங்க. சரி, இவங்களுக்கு மூணு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னா இவங்களோட அலைன்ஸில் இவங்க தூக்கிட்டு வந்துருவாங்க. நாற்பத்தாறு பர்சன்ட் இவங்க வாங்கியிருக்காங்கங்க. லாஸ்ட் டைம் வந்து ஐம்பத்தோ ஃபிஃப்டி ப்ளஸ் இருந்தவங்க இந்த தடவை ஃபார்ட்டி சிக்ஸ் வாங்கியிருக்காங்க. நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் தேர்ட்டி ப்ளஸ் இருந்து இந்த தடவை உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் ஆயிருக்கு. இதை வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, இது வந்து அந்த காலத்தில் ஒவ்வொரு தடவை தோக்கும் போதும் கலைஞர் வந்து சதவீத கணக்கு சொல்லுவார். ஜெயிச்சுட்டா பேச மாட்டார், தோத்தா சதவீத கணக்கு சொல்லுவார். அந்த மாதிரி தான் இருக்குது எடப்பாடி பேசுறது. தோத்த தலைவர்கள் தான் சதவீத கணக்கு பேசுவாங்க. Numbers, in terms of numbers seat இருக்கா இல்லையா சார்?
நாலு முனை போட்டி அடுத்த தேர்தலில் vijay வந்தால் கண்டிப்பாக வரதான் போகிறாரு. அஞ்சு முனை போட்டியாக போக போகுது. அஞ்சு முனை போட்டியில் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஷேப்பில் டிஎம்கே அலையன்ஸ் இருந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, இரநூறு சீட் அடிப்பாங்க அவங்க. அரித்மெட்டிக்ஸு. அதிமுக வாக்கு வங்கி தன்னிடமிருந்து சிதற தொடங்கி இருக்கிறது. சிறுதுளி பெருவெள்ளம். ஒரு பர்சன்ட்டோ என்னமோ இந்த எலெக்ஷனில் seeman க்கு போயிருக்குங்க, பிஜேபிக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் போயிருக்குன்றாங்க. நான் சொல்கிறது கன்சர்வேட்டிவ்.
பிஜேபியும் நாம் தமிழரும் அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தை இங்கே விழுங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றீங்களா?
ஆமாம், அதுதான் உண்மை. இசி தமிழக அரசியலோட மையக்கரு ஃபல்கரம் அச்சாணி ஆன்டி டிஎம்கே. அந்த வாக்குகள் admk கிட்ட இருந்தப்போ தான் admk DMK DMK ஏடிஎம்கேன்னு மாறி மாறி வந்தது. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அந்த வாக்கு வங்கியில் சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த அம்மா இறந்த உடனே ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்க் வெளியில் போயிடுச்சுன்றாங்க. இப்போ எடப்பாடியோட ஆட்சி காலத்துக்கு பிறகு இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் வெளியில் போயிருக்கு. அதுதான் இருபத்தி மூணு பர்சன்ட். அந்த அஞ்சு பர்சன்ட் எங்கே போயிருக்கு? ஒரு குறிப்பிட்ட சதவீதம் seeman க்கும் அந்த மாதிரி அதில் ஒரு டபுள் இருக்கலாம் மினிமம், பிஜேபிக்கும் போயிருக்கு. அப்போ இந்த போக்கு இருபத்தாறில் இப்படியே தொடர்ந்தா admk பெரிய ஆபத்து. ஆகவே ஒன்றுபட்ட அதிமுக காலத்தின் தேவை. எடப்பாடி அவர்கள் நீக்குப்போக்காக நடந்து கொள்ளாமல் இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு வரட்டுத்தனத்தோட வரட்டு பிடிவாதத்துடன் அவர் எனக்கு வெளியில் போனவங்க யாரும் உள்ள வேணாம், அவர் ஏதோ கணக்கெல்லாம் சொல்கிறாரு, அப்போ இருந்ததை விட இப்போ கூடி இருக்கின்றாரு, இந்த கதையெல்லாம் வேணாம், அவர் அங்கே உடைக்கிறார் ஓட்ட போய், இந்த பர்செப்ஷன் வாரிலே நீங்கள் தோத்துருவீங்கங்க. இன்னொன்று, இது மட்டும் இல்லை, டிடிவியோட அவர் அலைன்ஸும் போடணும். என்ன கேட்டிங்கன்னா, சரத்பவார் காங்கிரஸ் விட்டு வெளியில் போனார், காங்கிரஸும் சரத்பவாரும் அலைன்ஸ் வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் வெளியில் போன டிடிவியோட அலைன்ஸ் வச்சுக்கோங்க. உங்கள் பிரதான எதிரி டிடிவியா திமுகவா? நான் சேர்க்கவே மாட்டேன்னு ஐயா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. கூட்டணி இல்லாமல் யாராலையுமே ஜெயிக்க முடியாது. seeman கூட அதான் பாடம். எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சதில்லை. பிஜேபியோ காங்கிரஸோ எம்ஜிஆரோ கலைஞரோ யாருமே கூட்டணி இல்லாமலாம் ஜெயிச்சது கிடையாது. அரசியல் என்பது, எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் என்பது கூட்டணி அரசியல் தான். வரட்டுத்தனமாக இருந்தீங்கன்னா ஜெயிக்கவே முடியாது.